விஷால் நடிப்பில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியான மதகஜராஜா பாக்ஸ் ஆபீஸில் கலக்கி வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியான இந்த படம் தற்பொழுது எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பதை காணலாம். சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்த படம்தான் மதகஜராஜா. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆக வேண்டிய இந்த படம் பல காரணங்களால் அப்போது வெளியாகவில்லை. கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து பொங்கல் ஸ்பெஷல் படமாக கடந்த வாரம் இப்படம் திரையரங்குகளில் வெளியானது. படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் விஷால் கடும் கை நடுக்கத்துடன் மைக் பிடித்து பேசியது வைரலானது. அவருக்கு வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டதே அதற்கு காரணம் என சொல்லப்பட்டது. இந்நிலையில் படம் வெளியாகி சூப்பர் ஹிட் ஆகியுள்ளது. காமெடி, ஆக்ஷன் என படம் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தது. விடாமுயற்சி படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாததால் அதுவும் இப்படத்துக்கு பிளஸ் ஆகிவிட்டது. படம் வெளியான ஆறு நாட்களில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளதாம். தமிழகம் மட்டுமல்லாமல் ஆந்திராவிலும் மதகஜராஜாவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதோடு இன்றும் நாளையும் படத்தின் வசூல் வார இறுதி என்பதால் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. படத்தின் பட்ஜெட்டே பதினைந்து கோடி தானாம். அப்படி பார்த்தால் படம் நூறு சதவீதம் லாபத்தை கொடுத்துள்ளது. முதல் நாள் வசூல் மூன்று கோடி ரூபாய் தானாம். ஆனால் படத்துக்கு நல்ல ரிவ்யூ கிடைத்ததால் அடுத்தடுத்த நாட்களில் வசூல் இருமடங்காக அதிகரித்துள்ளது. பொங்கல், மாட்டுப் பொங்கல் ஆகிய இரு தினங்களில் மட்டும் பனிரெண்டு கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. இதனால் படக்குழுவும் தயாரிப்பு நிறுவனமும் இன்ப அதிர்ச்சியில் உள்ளனர். படத்தின் சக்சஸ் மீட் சென்னையில் நடந்தது. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம் என்று மதகஜராஜா டீம் குஷியில் உள்ளனர்.